வெயில் வகைக்கெல்லாம் வந்துட்டு சோறு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அம்மம்மா சொல்லுவாங்க. கையால் போட மாட்டீங்க தூக்கி என்ன?
ஏன் கையாக்க போ?
ஆமாம், மூக்கு மீன் நீஞ்சாலையில் குத்துறது
இனிமேல் இந்த பக்கம்
சொல்றது சில பேர் அந்த மீன் தண்ணி ஊற்றி காய்ச்சிருது.
அது மாமியார் செஞ்சு விட்டா தானா, மருமகன் கொடுத்தா தானா மட்டு.
ம் அப்போ நான் மீன் கறி வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். பானோட சாப்பிட்றதுக்கு மணியா
இந்த வெயிலத்தை பார்க்கவே மனுஷனுக்கு வருத்தம் வரும்.
வந்து என்னமே வச்சு காண்டுவாங்க அம்மா. பட் அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு வருஷம் புரண்டி கொடுத்து விட்ருவாங்க. குழம்பு சாப்பிடக்கூடாது, குழம்பு போட்டுருப்பாங்க. இல்லை சாப்பிட்றாங்க, ஒரு நாள் சாப்பிட்றாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன். ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் வந்துட்டு எங்கேயும் மன்னிக்கிறோம். ஆ எங்கென்ன வீட்டு ஓ எங்கென்ன வீட்டு முத்தத்தில் நிற்கிறோம்.
ஓரமாக நிற்கிறோம் வெயிலுக்காண்டி.
அம்மா வந்து கேமரா பார்க்க மாட்டீங்க அம்மா.
ஓ பாருங்க,
இங்கே பாருங்க, எங்கென்ன வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோம். அதாவது எங்கென்ன பூக்கொண்டு பூ மரத்து பக்கத்தில் வந்துட்டு நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டு இப்போ அம்மா கொண்டு வந்துட்டு அங்கே விட்டுட்டு வந்தாங்க என்ன.
ஆஸ்பத்திரி போகிற கூட்டிட்டு வந்து நாங்கள் இப்போ அம்மம்மா வந்துட்டா, அதாலே அம்மம்மாவை கொண்டு ஒரு சமையல்.
ஓ அம்மம்மா வந்து இப்போ அடுப்பு மூண்டி நிற்கிறா வீட்டு. ஓ அம்மம்மா கையாலே வந்து ஒரு சமையல் செய்யப்படும். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உண்மைக்கு வந்துட்டு நேற்றுமே வந்து நிறைய கமெண்ட் பண்ணிச்சுன்னா அம்மம்மா வந்து கவனமாக பாருங்க, தங்க அம்மம்மா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பண்ணியிருந்தோம்.
ஆ
மிகவும் பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு வித்தியாசமாக வந்துட்டு ஒரு கறி ஒன்று வைக்க போகிறோமே. நம்ம அதை அம்மம்மா வந்து எங்கே அதை கொண்டு வந்தது இங்கே பாருங்க, வா இங்கே பாருங்க.
இன்றைக்கு டின் மீன் கறி.
இங்கே இதை வச்சு தான் வந்து நாங்கள் இன்றைக்கி கறி செய்ய போகிறோம். வந்துட்டு டின் மீன் என்ன டின் மீனை வந்து என்ன விலையம்மா?
இது அஞ்சூற்றி முப்பது.
அஞ்சூற்றி முப்பது. அங்கே அச்சுவேலியில் பார்த்தா தெரியும், அங்கே ஒரு அத்தையாக கடைக்கு ஃபுட் சிட்டி ஒன்று இருக்குது. அதில் வந்துட்டு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபாவை இன்னொருத்துலேயே ஆஃபர் மாதிரி கொடுக்கணும்.
அப்போ வேண்டி இருக்கலாமே.
நான் மறந்துட்டேன், நீங்கள் இங்கே வேறு வாங்கி வச்சுட்டீங்க.
ம்
அப்போ நாங்கள் அங்கேயுமே வந்துட்டு விலை குறைவாக இருக்குது. அப்போ நாங்கள் வந்து இங்கே வாங்கினபடியே அன்றைக்கு வந்துட்டு இதை வச்சு தான் ஒரு கறி செய்ய போகிறோம்.
டின் மீன்
அதை தான் பார்க்க போகிறீங்க. அன்றைக்குமே வந்துட்டு ஒரு கொமனில் கடிச்சு டின் பீஸ் வண்டி காய்ச்சி ஒரு கறி வந்து வச்சு காட்டுங்க. அதுக்காக தான் வந்து நாங்கள் செய்ய போகிறோம்.
அதான் இன்றைக்கு டின் பீஸ்.
என்ன டின் பீஸு மற்ற வந்துட்டு நாங்களும் ஒரு அரைநாத்தல் பானம் வாங்கினாங்க.
நான் உடைக்க மாட்டேன், சோறு வச்சுட்டேன்.
உண்மைக்கு வந்துட்டு பான் வந்துட்டு நல்ல மீன் டின் கறியோட சாப்பிட எனக்கு வந்து பிடிக்கும்.
நான்
அதால் வந்துட்டு டின் பீஸோட வந்துட்டு பானை நான் வந்து சாப்பிட போகிறேன்.
நான் சமைச்சிட்டேன்.
மதியான டைமில் வந்துட்டு இந்த வெயில் வகைக்கெல்லாம் வந்துட்டு பான் என்ன சோறு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அம்மம்மா சொல்லுவேன் என்ன. அப்போ நான் அதால் வந்துட்டு சோறு சாப்பிடையில.
ஏனெண்டா பான் சாப்பிட்டா தண்ணி குடிக்கலாம்.
ஓ இப்போ நாங்கள் வந்துட்டு கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் இந்த மீன் கறியை மற்ற வந்துட்டு பானையும் செஞ்சு சாப்பிட்றது தான் பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க நான் சொன்னாக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்தால் சொல்லு.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
ம் இங்கே பாருங்க, உடனுக்குடனே வரும்.
இப்போ சமைக்கிறத பார்ப்போம் வாங்கோ.
ஆமாம். ஓ இப்போ நாங்கள் சமைக்கிறப்ப ஆமாம் மூக்கு மீன் இஞ்சாலையில் குத்துறது அம்மா. இஞ்சால் பக்கம்
இப்போ இனிமேல் இந்த பக்கம் குத்துவோம் கலட்டி.
இல்லை இல்லை இங்கே பாருங்க, உங்களுக்கு இங்கால் பக்கம் இருக்குது இல்லை, இங்கெல்லாம் குத்துறது,
ம் இல்லை இங்கெல்லாம் குத்துறோம்.
இஞ்சால குத்துறது. சரி ஓகே, இப்போ நாங்கள் சரியம்மா மீண்டினை உடைச்சி காய்ச்சுவோமே நம்ம வாங்க.
ம் வாங்கோ.
அப்படி வந்துட்டு அப்படி இந்த வெயில பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு அம்மா எங்கால அடுப்பை மூட்டுறோம். அப்படி இங்கே இந்த இடத்தை பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு வெயிலாக தான் இருக்கு.
என்ன சட்டி இறக்கி போட்டு மூட்டனா
ம் இடமுமே வந்துட்டு நல்லா இருக்கு. அங்கே பூ மரங்கள் எல்லாம்.
அது உண்டு இது உண்டோ?
பெரியம்மாவோட பூ கொண்டு பார்த்தீங்களா என்ன நல்லா இருக்கு. ஓகே, அப்படியே வந்துட்டு பார்த்துட்டு மீன்காலாம் வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். அதாவது நித்தியாலி அணி மரத்துக்கிட்ட வச்சு நித்தியாலி அணிமே வந்து நல்லபடியாக பூத்துருக்கேன்.
லிசன் என்ன செய்ய போற?
நம்ம நிறைய
ஓ லிசன் என்ன செய்ய போற?
மீன் துணைச்சாரு.
ஓ
அடுப்புமே வந்து நீங்கள் நாங்கள் தேவையான பொருட்களை நம்ம பார்ப்போமே நம்ம செய்கிறாங்க.
ம்
இப்போ என்னென்ன செய்ய போறீங்க சொன்னீங்க?
என்ன என்ன விடுறேன்?
கறி
ஓ விடுங்க. கறியும் சம்பல்.
சம்பளம் போடும் எல்லாம் வெட்டி வச்சுக்கிறாங்க காட்டுறேன்.
ஆ சரி, இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு எல்லாம் வெட்டி வச்சுக்கிடாக்க. அதாவது வந்துட்டு ஓ ம் ம்
ம் இது தக்காளி பழம், ரெண்டு தக்காளி பழம், கருவேப்பமில்லை டெங்கரை விட்டு நான் வெட்டினேன் ரொம்ப, பச்சை மிளகா முழுசு முழுசா, வெங்காயம், மற்றது இது உள்ளி மீண்டு நெல்லோ கொஞ்சம் மணக்காத உள்ளியும் மிளகு சின்ன சீரகம் எல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டாக்க, தேசி புளி, மற்றது சம்பலுக்கு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிட்டாக்க ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா எங்கரப்பமில்லையும் போட்டு இந்த நீங்கள் மீண்டும் உடைக்க வேண்டியதுதான்.
ஓ ஓ ம் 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 ஆ சம்பலுக்கு வந்துட்டு ம் இந்த மீன் இங்கே பால், தேங்காய் பால்,
பாலோ பால் அம்மா இதை முதல் வெங்காயத்தை போடுங்க.
மற்ற பானும் கிடக்கண்ண பக்கத்தில்.
நீ நீ என்ன எல்லாம் பண்ணு
பக்கத்தில் கிடக்கு ரோஸ் பான்
ம் ரோஸ் பான்
விட்டுட்டா
என்னது? ஓ போடு.
மீன் உரைச்சி தான் வந்து.
ஓ அவ்வளோ போடு.
ஓகே, அப்படி மீண்டினேமே வந்து நாங்கள் உரைச்சி கொடுப்போமா?
ஆ வெங்காயத்தை போடுங்க.
எல்லாம் போடுறான்.
இப்போ தக்காளி பழம் இப்போ போடக்கூடாது.
வதக்கணுமே நம்ம ஃபஸ்ட்டுக்கு
ம் அஞ்சாறு வெந்தயம் எடுத்து வந்து விட்டு மணக்காது. ம்
நல்லா வடிவாக வதங்கணுமே நம்ம.
ம் அப்போ நீங்கள் மீண்டினோட எங்கோவன்
ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே இருந்ததில் மீண்டினே கூட எப்போமே அந்த மீண்டினே கூட எப்போமே.
அப்படி காய்ச்சி போட்டு சும்மா
அம்மா இப்போ என்ன சொல்கிறான்டா, இப்போ எனக்கு ஒரு வடக்கு மணமணக்க போகிறோம்.
இதுக்கு ஊற்றுவோம் பரத்துக்கு.
தண்ணி வந்துடும், அந்த தண்ணி வந்துட்டு ஊற்றணுமே. விநாயகரியெல்லாம் விட்டு வருமே அடைச்சி வைக்க.
எங்க ஊட்ட போறீங்களா? குடி
விநாயகர் ஊற்றக்கூடாதுனே, குடிக்கணும்.
குடி. ஆ நீ குடி.
ம்
எனக்கும் பால் தான் தாங்கோ.
ஆ சரி.
மீன் தின்ன பார்க்கவே ராஜேந்திரன்
அம்மா அம்மையை வந்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறாங்களா, அத்தையை பார்க்குறாங்க. நான் அத்தை ஹோட்டலில் தானே இப்போ பார்க்க போக போகிறேன். சரி அம்மா. ஆனால் சொல்கிறோம் சில பேர் அந்த மீன் தண்ணி விட்டு காய்ச்சிருது.
ம் சரிங்களா?
சில பேர் குடிக்கிறவர் கௌதம்.
அது வெளுக்கு வெளுக்கடிக்கும். இங்கே ஊட்டு, இங்கே ஊட்டு.
குடியம்மா.
ஐயோ
குச்சா.
சரி,
மணக்குது அதில் ஊற்ற தண்ணி பேக்கல் தான். ஆமாம் பாலை விடலாம். ஓ விட்டு தூளை போட்டு கொண்டு கொதிச்சு கொண்டு வர மீண்டின விடலாம்.
அப்போ என்ன ஆமாம்மா ஹாஸ்பிட்டலில்
அது பேஞ்சு சொல்றேன்.
எப்போ சாப்பிட சொல்கிறேன் ஆமாம்.
சாப்பிட சொல்கிறா.
இப்போ கறி காய்ச்சி இங்கே காட்டுறா கிட்ட கொண்டு வந்துடலாம். இருக்கிற அம்மா அம்மா
நான்
கத்தியை பாருங்க. ஆமாம், அந்த கத்தி ஜப்பான் கத்தி உடைஞ்சிடுச்சு.
உனக்கு சரி வராது, எங்களோட நாங்க செய்வோம்.
இங்கே பாருங்க, உடைச்சிட்டேன் கொஞ்சம் கொஞ்சம். இதுக்கு முதல்ல வந்து நாங்கள் பள்ளிக்கம் படிக்க ஒரு கிளிப் கொண்டு வரோம் உடைக்கிறாங்க.
அது கிளிப் கொண்டு பாரு, அது கிளிப் இருக்கிறது பிடிச்சிருக்க வரும்.
ஆ இல்லையே நம்ம மீன் உடை.
அம்மா விட பார்த்து எடுத்துட்டு இருக்கிறான்.
ம்
ஐயோ என்னில பறக்குது இல்லோடா.
ஓ மணக்கும் வேண்டாம் ஆக்குது.
ஆனா விருப்பம் இல்லை.
ஓகே, நல்ல வடிவாக வந்து நாங்கள் உடைச்சிட்டோமே.
தண்ணி நிக்க எங்க உம்மால உள்ள தண்ணி
ஓ அதான் பறக்கு.
அது ஊற்றணும் பாருங்க.
நிச்சிருக்க விடு.
மீன் கறி வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். பானோட சாப்பிட்றதுக்கு மணியாக இருக்கும், அந்த சம்பளமே வந்து நல்லா இருக்கும்.
ம் சரி, நீ அப்படியே வெட்டி கொண்டு வா.
என்ன கொஞ்சம் பயிர் வந்தானே என்ன
வயிறம் தான் நின்று போகணும்.
கவனம்
அப்புறம் வட்டி போடணும் வச்சுட்டு எடுங்க, வந்து ஊற்றமா அது. ம் நான் போடுறேன். ம் இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு வந்து மீன் நான் போட இல்லையா?
வாவ்,
இந்த பிடிங்க, அது தண்ணியோட கரைஞ்சி போயிருமண்ணே.
அது தண்ணி வேற போயிருமா. ஒரு பார்த்து செய். உடாப்பி சுத்திரும்.
எல்லாம் போது சதிச்சு பிடிச்செடுக்கணும். உண்ட முள்ள கையால தட்டி கேட்டு அந்த கம்பியால
நீ
நீ பிடிச்சு
பிரிச்சு தான் சாப்பிடுவோம்.
உன்னோட கத்தியால உண்ட இடம் கத்தியால இப்படி தட்டி ஏன் கையால தட்டுற? ஆ குமைச்சு வச்சுக்கிறாங்க.
இப்ப தம்படி வாக்குறது மீன்
இங்கே பாருங்க,
அது முருகா தூக்கி கரைக்க போடு.
கழுவணும்.
இல்லை
இங்கே பாருங்க, மீன் நல்ல வடியாக வந்துட்டு நாங்கள் உடைச்சு எடுத்துட்டோம்.
கழுவுற
என்ன நீ கொண்டு வந்து காட்டு.
குட்டியாக்கி கிழிச்சி வச்சிருக்கிறான்
அவன் ஏலா தம்பியால என்ன கொஞ்சம் சக்தி தம்பி ரெண்டு நாள் என்ன நல்ல வடிவாக வந்துட்டு இல்லை உடைச்சிட்டு சொன்ன வரைக்கும் இந்த மீன் நேம் போடணுமே நம்ம.
காய்ச்ச. ஓ
போடு.
சரி, இப்போ மீன்லாம் உடைச்சாச்சு இல்லை என்ன?
ஓ
பாப்பம்மா உடைச்ச மீன் நேக்கா. இங்கே பாருங்க, இவ்வளோ அந்த வந்துட்டு கறிக்கு
இந்த மீன் சரி.
என்ன பெருசா இருக்கும்?
வந்துருக்குன்னு அதில் உடைஞ்சிச்சு.
உப்பு போட்ட நீங்களா கரைக்க?
இல்லை
இல்ல இல்ல,
இல்லை அம்மா போட
இல்லை, கறியை போடுங்க. இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்து கொத்துச்சு ஒன்று வருது என்ன கறியெல்லாம். உப்பும் போட்டாச்சு.
அவர்தான் அந்த அந்த
மீண்டினை போடுங்க மாமா, மீண்டினை போடுங்க. கையால் போட மாட்டீங்க தூக்கி என்ன?
ஏன் கையாக்க போவான் அகப்பாடாக்கா?
ம்
பாத்து என்ன மாதிரி பேசுறேன் பாத்துக்க.
ம்
அப்படியே அதையும் தட்டி போட்டுக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னேன்னு சொல்ல நான் இப்போ
அது நீர் வர வேண்டாமா அங்கே?
எங்க அம்மா என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டாம் மாமா?
அது இங்கே மாற்றிக்காது.
அச்சுவேலி.
அது
ஆ
சரிக்காம நீ ஒரு வரிக்கத்துக்கு ஒரு வரிக்கத்தால் வந்து ஒரு ஜிம்மிக்கை செட் பண்ணி பார்க்கணும்.
ஆ அதுக்கிட்ட எதுவும் செஞ்சா என்ன செய்யறதாம்?
அதுக்கு செய்தா கொண்டு இருக்கேன்னா வாங்க உண்டு.
ஆ ஒரு வருஷத்துக்கு உங்களை புராண்டி பண்ணி விட்டுக்கலாக்க புள்ள வராதுண்டு.
ரெஸ்ட் எடுக்கட்டும்.
மற்றது கொஞ்சம் இது இருக்காங்க.
சுவா அது அது அம்மாவால வாழைப்பழத்தாலவா?
சுவர் வாழைப்பழம் சாப்பிட்டோம் என்ன?
ஆ
அப்போ ஒன்றும் சாப்பிடாம இருக்கிறாரே அவங்க சொன்னா பேசாம இருக்கேன். நான் சாப்பிட மாட்டேன்.
சரியா.
இப்ப பாருங்கோ, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை
இப்போ வந்துட்டு அம்மா மீண்டும் சம்பல் செய்யப்பீங்க என்னம்மா? ம் ம் ம்
எல்லாத்தையும் போட்டு
ம்
உப்பு கணக்க போடணும்.
கொஞ்சம் போடும், தூள் போடணும்.
என்னது என் குழம்பு வச்சுட்டாரு.
பின்ன எங்க தேசி புளி கொஞ்சம் போட்டோணும் என்ன?
ம்
தேசி புளியெல்லாம் போட்டு விடுங்க. தேசி புளியை
தேசிக்காய் கொட்டை
தேசி கூட எடுக்கக்கூடாதானே?
தேசிக்காய் கொட்டையில் நம்ம மறுத்துடன்றேன்.
அது மாமியார் புரிஞ்சு விட்டா தானா மருமகன் கொடுத்தா தானா மறுத்து
ம் அப்போ நான் ஆட் மாமியாரை போய் பண்ணுறது.
அப்ப நான் கொடுக்கலாமே. தூள் போடக்கூடாது வரைக்கும்.
ஆமாம்மா ஆமாம்மா,
போடணும்.
ஆ
நீங்கள் மாமியார்ட்ட வந்து நான் ஆட்ட மாமிகிட்ட போய் பண்ணுறது.
நீ என்ன யாரு மாமியிட்ட போவேன்.
மாமியார் எனக்கு ஆ
தூள் போடுறேன். தூள்
ஓ தூளை போடுங்க.
எனக்கு போடுறேன். நான் நல்ல
ம்
அந்நத்தேன அத்த மாமி
ஆ
மாமி என்றது உங்களோட மருமகன்றது ஆயனே அம்மா.
அப்படியே பாரது
அப்படி இல்லை, மாமியார்ன்றது அவையில தான் மாமி என்றது. இங்க பாருங்க, நல்ல வடிவா வந்துட்டு தூளெல்லாம் போட்டு பொங்கட்டுமே நம்மா.
அது என்னண்டா மாமியார் உனக்கு தேசிக்காய் புளி புழிஞ்சு தரக்கூடாதான்.
ஏன்னா
அது மருமகனுக்கு கொடுத்தா மறுத்துடா
மரத்துனா நல்லம்மா.
விளங்காது.
விளங்காது ஆனே.
இங்க பாருங்க, மீண்டும் சம்பளும் போட்டாச்சு என்ன, மீண்டும் சம்பளும் போட்டாச்சு. இப்போ நாங்கள் பார்த்து சாப்பிடுவோமே நம்ம. கறியுமே நல்லபடியாக கொதிச்சு கொண்டு வரட்டுமே. நல்ல வடிவாக கறியெல்லாம் கொதிச்சுட்டு என்ன கொதிக்கலையே.
ஆ இல்லை கொதிச்சிட்டு அது நான் அம்மா அம்மா ரக்கிட்டு தானம்மா விடுறது.
இப்போ ஏதோ சொன்னமே கிடக்கு நண்டு என்ன மனசுக்கு பேசினீங்களே.
ஆ சரி.
ஏன் அது நடக்க விடலாம்.
ஐயோ இது என்னது எங்கே இருந்தாலும் போகுது.
அம்மம்மா வர எங்கே போகிறாவா நாளன்னைக்கு? ஆ
எங்கடா இனி ஒரு காலம் ஒரு இடம் இல்லையாடா.
போய் வார இடத்துல
ஏனே
சரி இங்கே அவங்க இந்த வெயிலத்தை பார்க்கவே மனுஷனுக்கு வருத்தம் வருது.
வேற வேற என்ன சொன்னமே கிடக்கு.
பேசாம கண்டில்ல இந்த கண்டில்ல கிடக்க வேண்டிய இந்த இவ்வளோ புளி காய்ச்சி போச்சு.
கரெக்ட்.
காய்க்காத விடு.
ஐயோ காய்ச்சி போ.
இங்கே பாருங்க, ரோஸ் பானை பாருங்க, இங்கே பாருங்க. நான் வாங்கி நம்ம கையெடுங்க இருக்கா.
எனக்குண்டா
ஓ ரோஸ் பானை என்ன அம்மம்மா பிடிக்குமா? ரோஸ் பான் பண்ணான், மற்ற பானை அம்மா சாப்பிட மாட்டான்ட்டு அம்மாவுக்கும் பண்ணினான். நம்ம உடனே பாரு, நான் வாங்கலையே.
நிறைய ரெண்டாம்
இப்போ வேறு லெவலில் வந்துட்டு இன்னைக்கு சமையல் நடக்குது. அம்மையா மீன் கறி.
அது அன்னைக்கு வலிக்கு ஜோடியில் போகிற அந்த மீன் மீன் கரைக்க கொடுத்தா
ஓ அத்தையுமே வந்து வாட்டல நம்ம நேற்று.
ஏன் மீன் கிடக்கு, பயத்தங்காய் கிடக்கு, பருப்பு கிடக்கு, கோவா கிடக்கு, meen kulampu கிடக்கு.
இதையும் பாக.
ஆ குழப்பேடாது
ம்
இது எத்தனை மணி போகிறீங்க பாடுறதுக்கு?
நேரம் போய் நான் நம்பியாம இருக்கிறேன்.
சரி சரி.
இப்போ டைம் ஆயிட்டேன்னு.
ம் வா வா
ஒரு இந்த மீனின் வாசம் போல என்ன கனகாலமாச்சு.
நான் வேண்டி காய்ச்சிரு.
ஓ அம்மாவே தான் பிடிக்கும் மீன்.
வாடா வாடா. ஆ
ஏன் அந்த இதை தூக்கி காட்டுங்க அந்த போத்திலேக்கா
இது என்னண்டானே
தூக்க இல்லைமே.
சரி.
இது வந்தது இது என்னண்ணா இந்த நெல்லிக்கிற கரைக்கிற.
ஆ ஆ அது வந்து அது தண்ணி நாங்கள் பாவிக்கோம்.
அது
இப்போ கண்ணாடி போத்தல என்ன கண்ணாடி போத்தல பாப்பாரு தண்ணியும் அம்மா குடிப்பாவே.
என்ன குழம்பு என்ன பச்சை மிளகா கிடக்கு, இந்த பச்சை மிளகா எடுத்து எடுத்து சாப்பிட்டா நான் சாப்பிட்றேன்.
இங்கே வாங்க குழம்பு வேறு லெவலில் வந்துட்டு.
அன்னைக்கு பச்சை மிளகா பச்சை மிளகா.
என்னண்டு ஆ ரக்க போறீங்களா கறி?
ஓ சரி.
ரக்குங்க.
நான் ரோஸ் பான் போட போறேன் நாளைக்கு.
அப்படி பானை வைங்கம்மா, பிக்காதீங்க, பானை வைங்க வாரன்.
நீ எல்லாம் பழம் போடுவ
தம்பி டேய் தம்பி வா.
போடுவ. சரி வா.
தம்பி சாப்பிட கட்ட வந்துட்டேன்.
நான் வர மாட்டேன். போன எத்தனை மணிக்கு வருவீங்க?
இந்த டிஷர்ட்டையும் போட்டு வந்துட்டானே.
ஆ
ம் சரி இங்கே பார்க்க கறியுமே வந்து வேறு லெவலில் வந்துட்டு அப்படி நாங்கள் பானையுமே வந்து நம்ம வச்சு காண்டுவாங்க அம்மா.
இது பான், ரோஸு பான், வெங்காயம் கரப்பமில்லா போட்டு மீன் சம்பல்.
ம் ம் ஆனால் நீங்கள் சொல்லி தான் தெரியும் எனக்கு தெரியுமா அம்மா?
என்னம்மா கோப்பியை கிட்ட பிடிச்சு கொண்டு
அம்மா அம்மாண்ணே அம்மா ஆமா அம்மா நீங்கள் சொல்லி தான் தெரியும் ரோஸ் பானு தெரியாது.
ரம்பேரியானா? ஓ இல்லாட்ட எனக்கு தெரியும். இல்லை
ஆ இப்போ அவங்க மீன் கறி.
தக்காளி பழம் எடுத்து போடு, நான் சுச்சி தின்னட்டுக்கும்.
ம் சின்னட்டு.
காய்ச்சட்டி எல்லாம் ஒன்று கோட்டை வந்துடுது பண்ணா. அப்போ அண்ணு அண்ணாயில இருந்து சாப்பிடுறோம்.
ஓகே நாங்கள் சாப்பிடுவோம்.
வார
ஓகே இப்போ நாங்கள் இருந்து சாப்பிடுவோமே. இங்கே பாருங்க பானும் சம்பளம் இருக்குது இல்லை, இதை தான் வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். அம்மா பானில் கட்டினீங்க இந்தாங்க. அம்மாவுக்கு இந்த
நான் சோறு தான் தின்ன போறேன்.
கொஞ்சம் பிடிங்க.
ஆ இந்த நேரம் பானை தின்னு தண்ணியும் குடிச்சு போட்டு இங்க மரத்தை தேடி போறோம். வெப்ப மரத்தை
ம் இந்த மினிட் எடுங்க கொஞ்சம் காலை இப்படி விட்டு கொண்டு. உண்மையாக அந்த சம்பல் போட்டுருக்க அம்மா வேறு லெவலோட பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு உரைக்காது தானே.
இல்லை இது
இங்கே பாருங்க.
சரியா? நான் நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிடுறேன்.
ம்
அப்படி இருக்கு. ஆனா மீண்டும் கறி நல்லதுதான், இல்லையாண்டு இல்லை.
அதில் பிடிக்க கண்பிடுக்கு தந்த தண்ணி
இப்படி இல்லை. இப்ப கறி மணக்கல இல்லை.
ம்
வெந்தயம் உள்ளி சின்ன சீரகங்கள் குத்தி போட்ட வழியா கொஞ்சம் மணக்க இல்லை. ஆனா என்ன பிடிக்காது.
பட் அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு வருஷம் புரண்டி கொடுத்து விட்ருக்காங்க ஹாஸ்பிட்டலால். ஆ
எல்லாம் ஊப்பியா இருக்கான்.
ஒரு வருஷத்துக்குள்ள பிள்ளை பிரச்சனை எல்லாம் கொண்டு மாற்றலாம்.
இன்ஜின் சர்வீஸ் போட்டு
ம்
அப்படி எதுவும் செய்தால் வாங்க.
ஆ
ஆ
அம்மா வைக்கல, அம்மா கஞ்சி ஒன்றும் செய்யாது, சும்மா சோறு கூட்டுறா. அது வாழைப்பழத்தை நிப்பாட்டி விட சரி.
ம்
வாழைப்பழம் தின்னா விடலாமா?
வாழைப்பழம் தானே மெயின். வாழைப்பழம் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல இல்ல, சாப்பிடலாம், ஒன்று சாப்பிடலாம், ஒரு நாளைக்கு
சுவர்க்காரம்மைக்கு வந்து வாழைப்பழம் சாப்பிடுவானா அன்றைக்குமே காய்ச்சல்.
இந்த இதில் வாழைப்பழத்தில் வாங்கி கொண்டு வர கிலோ
ஒன்று. ஓ ஒரு நாளைக்கு ஒன்று.
ம்
அப்படி மயம் கேட்காதுங்க.
அப்ப வேண்டாம், அப்ப சுவர் கூடுறாங்க. எது சாப்பாடு மிளகோட சாப்பிட்டா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒன்றும் இல்லை.
இப்போ எல்லாம் பாருங்க பழம் சாப்பிடக்கூடாது கொலஸ்ட்ரால் இருக்காது.
பள்ளி கண்டு போட்டு சொல்கிறான் கண்டு வேண்டாம் வேண்டாம்.
கொலஸ்ட்ரால் மா சாப்பாடு
இல்லை சாப்பிடலாம், ஒரு நாள் சாப்பிடலாம்.
எது சாப்பாடு பண்ண ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். இப்ப நாங்க வெள்ளை சோறு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம இல்லை, வெள்ளை சோறும் சாப்பிடலாம்,
ம்
ம்
ஒரு நாளே சாப்பிடலாம். அதுக்காண்டி அதை நடுவே சாப்பிடுறது.
ஆ சொல்லி போட்டு அம்மா எனக்கு அம்மா சமைச்சாரு நல்லா எல்லாம்
ஆனா உண்மையில எங்களை விட இந்த சில நேரங்கள்ல தான் இருந்துட்டு எப்பாலும் கிழமையில ஒருக்கா மாதத்துல ஒருக்கா என்ன
என்ன அன்றைக்குமே வந்துட்டு வீட்டை வந்து இந்த வெள்ளை புட்டு வந்து செய்யுது இல்லை இப்போ. அப்போ நேற்று அத்தை விட போனதுல அத்தை வெள்ளை புட்டும் சரி இருந்தோம் சாப்பிட இந்த வெள்ளை புட்டு டேஸ்டே தெரியுது என்னம்மா முதல்ல வந்து
இப்பதானே
நல்லா இல்லாத வர நான்
இன்னும் டேஸ்ட் இல்லை அங்கே.
நேரமா போட்டு என்ன டேஸ்ட் என்ன பார்த்துக்கோ.
ம்
இது எப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னால செய்ய வேண்டிய வேலையை இப்பதானே செய்யணும்.
மீன் போங்கம்மா ஹரிக்கு
ஆமா அடுத்து போடணும். வேண்டாம்.
ஒரு மீன் போங்க நல்லா கண்டா.
ம்
உண்மைக்கு வந்து மீண்டினை விட வந்துட்டு அந்த மீன் சம்பல் உப்பு தேசி புளி அம்பிட்டது நல்லா இருக்குங்க.
நல்லா தான் இருக்கும்.
ம்
அவன் சொல்றேன் சாப்பிடேன்.
ஓ சோதனை
எங்கே பாங்க
சாப்பிட்டேன். இங்கே கட்டி
அதான் பாங்க எங்க
காரத்தை வாங்கினதே ஒரு ரத்தல் பான் வாங்கின மாதிரி வாங்கினதே ஒரு ரத்தல் பான்.
என்னோட எந்த இன்ஜினோட பெரிய இன்ஜின் போல இருக்கு உனக்கு என்ன?
அவன் தாளம் காய்ச்சல் இல்லடா, சாப்பிடலடா. அந்த எத்தனை சத்தி வருது சத்தி வருது.
நல்லா சத்தியன் வந்தவன். ம்
இப்ப அவ காய்ச்சின சோத்த கொட்டு
ஆ சொல்லுங்க ஒரு காய்ச்சல்.
சோறு காய்ச்சி கோவா வர வறுத்து பருப்பு வெள்ளை கறி வச்சு பைத்தங்காயம் கறி மிளகாயம் குழம்பு வச்சு மீன் சாவாழை மீன் அது குழம்பு வச்சு
ஆ
அப்போ இந்த இது வீடியோ விட்டான்.
இப்போ இந்த இப்போ இந்த மீன் காய்ச்சி.
உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்களுமே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உமா அம்மம்மா சமைச்ச மீன் கறி எப்படின்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க.
ம் இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளும்.
சாப்பிடும்
சொன்னக்காரன் பஸ் டைம் நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அடுத்தடுத்த வீடியோலையுமே வந்துட்டு இந்த ஒடியல் புட்டு எல்லாம் வந்து கேட்டிருந்தேன், அதையும் நான் ஒரு நாள் செஞ்சு
அதே மாதிரி கொஞ்சம்
நாளை
காட்டுவேன்.
நான் மேணி ஒன்று வரேன் நாளைக்கு.
கழிப்பன்.
நாளைக்கு என்ன வெளிப்ப மறக்க போவோமே
ம் நெத்தரி நாளைக்கு நாளை.
நாளைக்கு சரி வராது, நாளைக்கு தான் போடலாம்.
நாளான்னைக்கு. நாளை இனிப்பு போடலாம்டா, தேங்காய் சீனி போட்டு. ம்
ம் சரி, நாங்களுமே வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ வந்து எப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். வேணாமா?
ஆ.
பாய்.